வே. இது வந்து டபிள்யூன்னு சொல்கிறோம். இங்கே வந்து வே அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஸ்மால் லெட்டரில் இந்த இப்படி இப்படிலாம் போடுவாங்க. அது மாதிரி ஸ்மால் லெட்டரில் இப்படி போடுவாங்க. இது கேபிட்டல் லெட்டர். அது மாதிரி இப்போது வே இது வந்து ஒரு கான்சோனான்ட் இல்லைனாக்கா மிட் லவுட். இதுக்கு மெய்யெழுத்து வே வே இவ் அப்படின்னா மெய்யெழுத்துனால ஆட்டோமேட்டிக்காக இவ்வுங்கிற சவுண்டு தான் வரும். ஒரு வார்த்தைகளில் பயன்படுத்தும் போது இவ்வுங்கிற சவுண்டு தான் வரும். அதை வந்து ஒரு சில இதெல்லாம் பார்ப்போம். இப்போ பாருங்களேன். வா கன், வா கன், வாகன் அது வந்து ஒரு வாகனம், ஒரு கார். அது மாதிரி எந்த எல்லா வாகனமும் வாகன், ஒரு வாகனம்னு சொல்கிறோம், வெஹிக்கிள் அப்படின்னு சொல்கிறோம்ல, வாகன். அப்புறம் இன்னொரு உதாரணம் பார்ப்போம். வேக், வேக் அப்படின்னு, வேக்னா வழி, பாத், வழி. வே இங்கிலீஷில் வே அப்படின்னு சொல்கிறோம். வேக் அது மாதிரி சொல்கிறோம். இன்னொரு உதாரணம் பார்ப்போம். வொல்ல, வொல்ல கம்பளி, ஒல்ல உல்லன் க்ளோஸ் சொல்கிறோம்ல, அதுதான் வொல்ல வொல்ல. இந்த இவ்வு அந்த அதுக்காக நான் வந்து சொல்லுறேன் வொல்ல. இப்போ அடுத்தது இக்ஸ். இது வந்து இங்கிலீஷில் வந்து எக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து இக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இக்ஸ் இதை வந்து கேபிட்டல் லெட்டர் ஸ்மால் லெட்டரில் இப்படி போடுவாங்க, இப்படி போடுவாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்மால் லெட்டரில் எக்ஸ், சாரி இக்ஸ் இப்படி தான் உச்சரிப்பாங்க. இக்ஸ் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஒரு கான்சோனான்ட் அல்லது மிட் லவுட், மிட் லவுட் மெய்யெழுத்து.
மெய்யெழுத்து அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இக்ஸ் இக்ஸ் இதுதான் உச்சரிப்பாக இருக்கும். இக்ஸ் இக் அந்த அந்த இதுதான் உச்சரிப்பாக இருக்கும். இக்ஸ் இக்கு இஸ் அதுதான். இப்போ வந்து சில உதாரணங்களை நம்ம பார்ப்போம். டெக்ஸ்ட் தனிக்கு வருது பார்த்தீங்களா? எக்ஸ் டெக்ஸ்ட். டெக்ஸ்ட் டெக்ஸ்ட்னா ஒரு நம்ம ஒரு பாடப்பகுதி, ஒரு எழுதுகிற ஒரு பேராகிராஃப், அது மாதிரி ஒரு டெக்ஸ்ட் எழுதி அனுப்புகிறோம், இல்லைனா ஒரு பாடப்பகுதியாக இருக்கும். அது மாதிரி text. Taxi, taxi, X taxi, அந்த மாதிரி. அது டாக்ஸினா உங்களுக்கு தெரியும், அதே இதுதான் டாக்ஸி, ஒரு வாகனம், வாடகை வாகனம். இப்போ அடுத்து லுக்ஸூஸ், லுக்ஸூஸ், லுக்ஸ், லுக்ஸூஸ், சூ, அது மாதிரி வரும். Luxus, luxury, luxury life, Luxus, Luxus, luxury, Luxus. இந்த ஒரு பேர் சாவர், சேவியருங்கிறத சாவர் அப்படி தான் உச்சரிப்பாங்க. சாவர், சாவர், சேவியர், அந்த பேர். இப்போ அடுத்த வார்த்தை, அடுத்த எழுத்து, அடுத்த புக் ஸ்டாப்பு ஒய். இங்கிலீஷில் வந்து ஒய், ஆனால் இங்கே வந்து இப்சிலோன் அப்படின்றாங்க. இப்சிலோன் அது வந்து பார்த்துக்கணும். இங்கிலீஷில் வந்து ஒய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கேபிட்டல் லெட்டர், இது ஸ்மால் லெட்டரில் இப்படி இப்படி அது மாதிரிலாம் எழுதுகிறாங்க. ஸ்மால் லெட்டரில் அப்படி எழுதுகிறாங்க. இப்சிலோன், இப்சிலோன். சில பேர் உப்சிலோன்னு கூட சொல்லுவாங்க. ஊ இங்கே வந்து ஊ, அது மாதிரி சேர்த்து உப்சிலோன். ஈ அது வந்து ஏற்கனவே ஈ அந்த மாதிரி சவுண்டில் வரும், அதனால் நான் இப்சிலோன்னு சொல்கிறேன். இது வந்து ஒரு கான்சனான்ட் அல்லது மிட் லவுட், தமிழில் மெய் எழுத்து.
மெய் எழுத்துன்னு வரும்போதே அந்த ஈங்கிற சவுண்டு தான் வரும். ஏறக்குறைய ஈ அல்லது ஈ ஈ ஈ அந்த அந்த ஏறக்குறைய அந்த சவுண்டில் தான் ஏறக்குறைய வரும் அது. இப்போ சில உதாரணங்களை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஈ அல்லது இந்த இந்த சவுண்டில் தான் வரும் இந்த ஒரு உச்சரிப்பு. இப்போ யோகா, யோகா, யோகானா ஒரு யோகாசனம், அந்த பயிற்சி, யோகாசன பயிற்சி, யோகா. இப்போது ஹா ஹா டி, ஹாண்டினா ஒரு செல்ஃபோன் வந்து ஹாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. செல்ஃபோன், மொபைல் ஃபோன், அதை வந்து இங்கே வந்து ஹாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கைபேசி, அதனால் அப்படின்னு ஹாண்டி. இப்போ சினோனிம், சி நோ நிம் இ, இங்கே ரெண்டு ஒரு சினோனிம், ஒரு ஒன்று போல் வருது. சினானிம், சினானிம்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. சினோனிம், சினோனிம், அதுதான் ஒரே ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்கும்ல, அதே அர்த்தம். ஆன்டனிம்ஸ், ஆன்டனிம்ஸ்னால் எதிர்ச்சொல், சினானிம்ஸ்னால் ஒரே அர்த்தமுள்ள சொற்கள். அதனால் இந்த ஈ அந்த சவுண்டு ஞாபகம், இப்சிலோன், இப்சிலோன் அதை வந்து ஞாபகம் வச்சு. இங்கிலீஷில் ஒய்ன்னு சொல்கிறாங்க, இங்கே இப்சிலோன்னு சொல்கிறாங்க. ஆனால் உச்சரிக்கும் போது ஈ அப்படிங்கிற உச்சரிப்பு தான் வரும். இட்சட் பாருங்க, இட்சட் இல்லைனா இட்சட், அதே மாதிரி கேபிட்டல் ஸ்மால் லெட்டரில் அப்படி இல்லைனாக்கா இந்த இப்படி எல்லாம் போடுவாங்க ஸ்மால் லெட்டரில். இது வந்து கான்சோனான்ட் அல்லது மிட்லவுட், மெய்யெழுத்து, மெய்யெழுத்து இட்சட். அதுக்கு சில உதாரணங்களை சொல்லுவோம். நம்ம இங்கே வந்து மெய்யெழுத்துங்கிறதுனால இட்ஸ் அப்படிங்கிறது, இட்ஸ் இதுதான் உச்சரிக்கிறோம். இது தான் நம்ம தமிழ் இந்த இது ஆங்கிலத்தில் வரும்போது இசட் is, அந்த தேனீக்கள் ரிங்காரம் இடுற மாதிரி இஸ், அதை வந்து இங்கே வந்து எஸ்ஸில் சொல்லணும். ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் கடுமையாக இந்த இசட்டை வந்து கொஞ்சம் கடுமையாக இட்ஸ் அப்படி சொல்லணும். இட்ஸ் அப்படிங்கிற மாதிரி it's it's அது மாதிரி கொஞ்சம் கடுமையாக கொஞ்சம் அழுத்தமாக சொல்லணும். இதுக்கு சில உதாரணத்துக்கு நம்ம வந்து சொல்லுவோம். சான், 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 சான்னா பல்லு, பல்லுன்னு அர்த்தம். சான், சால், சால்னா எண்ணிக்கை, எண்கள், எண்களை சொல்கிற போது சால், சால். ஓகே, அதை வந்து அதை அப்படி சொல்லுவோம், சால் அப்படின்னு சொல்லுவோம். சாலன் இன்டீஜர். இங்கிலீஷில் வந்து மேத்தமெட்டிக்ஸில் இசட்டு வந்து இது இசட் தான், இன்டீஜருக்கு இசட்னு போடுவாங்க. சாலன் அது வந்து ப்ளூரல் ஃபார்ம். சால் எண்ணிக்கை, அது மாதிரி மேத்தமெட்டிக்ஸ் படித்தவங்களுக்கு தெரியும். சவுண்ட், சவுண்ட், சவுண்ட் எல்லாத்தையும் எப்படி போடணும்? சவுண்ட், சவுண்ட், சவுண்ட். நான் போட்டிருக்கேன், நான் கரெக்டாக உச்சரிக்கணும் நீங்கள். சவுண்ட், சவுண்ட், சவுண்ட். அது கொஞ்சம் வந்து it's a வு அப்படின்றக்கான it's a வுன் அப்படின்னு சொல்லாமல் சேர்த்து சவுண்ட், சவுண்ட். அது வந்து வேலி. அது மாதிரி இப்போ ஒரு வீட்டுக்கு முன்னாடி வீடு இல்லைக்கா ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, ஒரு பெரிய ப்ளே கிரவுண்டு, அங்கே உள்ள கம்பி வேலி போடுறாங்களே, அது சவுண்ட். உதாரணத்துக்கு இது சிட்ரோன, சிட்ரோன, சிட்ரோன அப்படின்னா ஒரு எலுமிச்சை பழம், ஜூஸு. சிட்ரோன அப்படின்னா எலுமிச்சை பழம், உனக்கு அது சம்மந்தப்பட்ட ஜூஸ் அந்த மாதிரி இருக்கும். சிட்ரோன. ஏற்கனவே இந்த முதல் 26 எழுத்துக்கள் முடிஞ்சிருச்சு. இப்போ ஆங்கிலத்திலே அதே 26 எழுத்துக்கள் தான் வருது, அதே முடிஞ்சிருச்சு. அது வந்து ஆ, பே, சே, டே, ஏ, எஃப், கே, ஹா, இ, யொட், கா, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z. இதை நம்ம பார்த்தோம், இந்த 26 எழுத்து. அதில் வந்து அதில் பாருங்களேன், அதில் வந்து இதெல்லாம் ஒரு உயிரெழுத்து 5. ஏற்கனவே நம்ம இப்போ ஆ, ஓ, உ, இ, ஏ, இந்த அஞ்சும் உங்களுக்கு உயிரெழுத்து, மற்றதெல்லாம் மெய்யெழுத்து. இது ஆங்கிலத்தில் வர மாதிரி தான், அது மாதிரி அதுதான் உயிரெழுத்து. ஐந்து இருக்குது. இதுக்கப்புறம் அடுத்தது பார்ப்போம். அடுத்த எழுத்து எஸ்செட். இது நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அது மாதிரி ஒரு இது வந்து கிரேக் எழுத்து மாதிரி இருக்கும், பீட்டா மாதிரி இருக்கும். அது வந்து இப்படி போடுவாங்க. இது வந்து சில நேரத்தில் இது வந்து சும்மா லெட்டரில் இப்படி போடுவாங்க, கேபிட்டல் லெட்டரில் இப்படி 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 எழுதுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி ஒரு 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 வடைஞ்சிருக்கும் அது மாதிரி. ஆனால் ஏற்கனவே கேபிட்டல் லெட்டர் சும்மா லெட்டர் ஏற்கனவே ஒன்று மாதிரி தான் இருக்கும், அதனால் சொல்கிறேன். அது மாதிரி இது வந்து உச்சரிப்பு வந்து இஸ் அப்படிதான் உச்சரிப்பு. நம்ம இப்படியும் எழுதலாம் அதை. இப்போ ஒரு சில சமயத்தில் சில வார்த்தைகள்லாம் டபுள் எஸ். இப்போது நம்ம நாடுகளில் நம்ம வந்து அந்த கம்ப்யூட்டரில் இதெல்லாம் இருக்காது. அப்போ வந்து டபுள் எஸ் போட்டுடலாம். அது மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் சில இதுக்கெலாம் இது கண்டிப்பாக யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இது மாதிரி அதனால் சொல்கிறேன். இப்போ வந்து இஸ், இது உச்சரிப்பு வந்து இஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இஸ் இதுதான் உச்சரிப்பு. அதனுடைய இதை வந்து எஸ் செட் அப்படின்னு சொல்கிறாங்க. கூப்பிடும்போது எஸ் செட், இல்லைன்னா குரோசஸ் எஸ், குரோசஸ் எஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தனியாக சொல்லும்போது எஸ் செட், இது ஒரு மெய்யெழுத்து தான். எஸ் செட் ஒரு வார்த்தைகள் வரும்போது இஸ் அப்படி மாதிரி வந்துடும். உதாரணத்துக்கு ஒரு பார்ப்போம். ஸ்ட்ரா ச ஸ்ட்ரா ச ஸ்ட்ராச ஸ்ட்ராச அப்படின்னா ஒரு ஸ்ட்ரீட், தெரு அப்படின்னு அர்த்தம். ஸ்ட்ரா ச. ஃபூஸ், ஃபூஸ் கால், ஃபுட் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஃபூஸ். இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், இல்லை அந்த இது மறந்துட்டேன். இந்த இது வரப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிற வவ்வல் உயிரெழுத்து நெடில் மாதிரி உச்சரிக்கணும். பாருங்க, இங்கேயும் அப்படிதான். ஸ்ட்ரா ச இது வந்துச்சுன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற வவ்வல், அதாவது உயிரெழுத்தை நீங்கள் வந்து நெடில் மாதிரி உச்சரிக்கணும். அதே மாதிரி இங்கேயும் உயிரெழுத்து இருக்குல்ல, ஃபூஸ் ஃபூஸ், அது மாதிரி உச்சரிக்கணும். குரூஸ், க்ரூஸ், க்ரூஸ்னால் ஒரு கிரிட், ஒரு வாழ்த்துவது க்ரூஸ். அது மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஆகவே இந்த சிறப்பு மிக்க இந்த German மொழியை நாம் ஒவ்வொரு வாரமும் இந்த யூடியூப் வழியாக நம்ம வந்து கற்றுக்குவோம். அதற்காக உங்களை அழைக்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பின்னூட்டம் வழியாக இல்லை இமெயில் வழியாக நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளிலும் நாங்கள் வந்து விளக்கமாக விளக்குவோம். உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதரவுக்கும் நன்றி.